நியமங்களில் இரண்டாவது அம்சம் சந்தோஷம். நம்மில் நிறைய பேருக்கு சுகத்திற்கு, சந்தோஷத்திற்கு, ஆனந்தத்திற்கு வித்தியாசம் தெரிவதில்லை. சுகமே சந்தோஷம் என்று நினைக்கிறார்கள், சந்தோஷமே ஆனந்தம் என்று நினைக்கிறார்கள். உலகளவில் நாம் எதனை அடைந்த போதிலும் அது நமக்கு சுகமும் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். சுகமும் சந்தோஷமும் கூட எப்போதும் ஒரே மாதிரி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு பொருள் இப்போ உங்களுக்கு சுகம் தருகிறது என்றால் அதே பொருள் எப்போதும் சுகம் தருமா? இது ஒரு பெரிய கேள்வி. இன்று நீங்கள் மாருதி கார் வாங்கியிருக்கிறீர்கள், நிறைய சந்தோஷமாக இருக்கிறீர்கள். சில நாள் கழித்து உங்கள் சுத்து வட்டாரத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே பென்ஸ் காரை வாங்கி கொண்டார்கள். அப்பொழுது உங்களுடைய மாருதி கார் நீங்கள் வாங்கிய போது கொடுத்த சந்தோஷத்தை இப்போது கொடுக்குமா? கொடுக்காது இல்லையா? உங்களை நீங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் சுபாவம் மிகவும் அதிகரித்துவிட்டது. சில சந்தர்ப்பங்களில் ஒரு காலத்தில் நிறைய சந்தோஷம் கொடுத்த உங்கள் மாருதி கார் இப்பொழுது உங்களுக்கு சில சமயங்களில் எரிச்சலை கூட தரலாம். தேவைகள் மாறிவிட்டன, ஆசைகள் அதிகமாகிவிட்டன, நிறைய பேரின் தேவைகள் பூர்த்தியாகிவிட்டன. ஆனாலும் திருப்தி இருப்பதில்லை. சந்தோஷத்தை பற்றி யோக வசிஷ்டத்தில் வசிஷ்ட மகர்ஷிகள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ராமா, மோட்ச துவாரத்திற்கு 4 துவார பாலகர்கள் இருக்கிறார்கள் ஐயா. அந்த துவார பாலகர்களில் சந்தோஷம் என்ற துவாரபாலகர் மிகவும் முக்கியமானவர். அதனால் ராமா, சந்தோஷம் உன்னை மோட்ச துவாரத்தின் வரை அழைத்து செல்லும் ஐயா. ஆன்மீகமாக நாம் முன்னேற வேண்டும் என்றால் இந்த சந்தோஷம் மிகவும் முக்கியம். சந்தோஷமாக இருப்பதே பாதிபலம் என்று நம் முன்னோர்கள் சும்மா சொல்லவில்லை அல்லவா? இதில் எவ்வளவோ அர்த்தம் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கும்போது நாம் எவ்வளவோ வலிமையாக இருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த பிரம்மாண்டத்தில் சிரிக்கும் திறனை கடவுள் யாருக்கு அளித்திருக்கிறார்கள் சொல்லுங்கள்? மனிதர்களுக்கு மட்டும்தானே. ஜந்துகள் சிரிக்கின்றனவா? பிராணி பட்சிகள் சிரிக்கின்றனவா? நமக்கு சிரிக்கும் பாக்கியத்தை கடவுள் தந்திருக்கும் போது எதற்கு நாம் நமது செல்வம் அனைத்தையும் யாரோ எடுத்துக்கொண்டு போனது போல் முகம் வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கா? இன்று முதலாவது நாம் அனைவரும் சிரித்து கொண்டு இருப்பதை கற்றுக்கொள்ளுவோம்.
காலை எழுந்ததும் நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்றால், எந்த சூழ்நிலைகள் என்னை எதிர்கொண்டாலும் நான் இன்று சந்தோஷமாக இருப்பேன் என்று. ஏனென்றால் தினமும் நாம் எதிர்பார்த்த சூழ்நிலைகள் அமையுமா சொல்லுங்க? எல்லாம் நமக்கு விருப்பம் போலவே நடக்குமா? எல்லாரும் நாம் சொன்னபடியே கேட்பார்களா? எதிர்மாறான சூழ்நிலைகள் கூட அமையும். எதை எதிர்கொண்டாலும் நான் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுவேன் என்ற மனதை திடமாக வைத்துக்கொண்டு அதை நீங்கள் பழக்கமாக்கிக் கொண்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க முடியும். மனம் எப்பொழுதுமே திருப்தியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. திருப்தி இல்லாத மனதிற்கு செழிப்பு சூத்திரத்தை பழக்கமாக்க வேண்டும். மனது எப்போதும் எதையாவது கேட்டுக்கொண்டே இருந்தால் மனதிற்கு நீங்கள் நமக்கு நிறைய இருக்கிறது, பார்க்கிற எல்லாத்தையும் விரும்பாதே என்று மனதுக்கு புரிய வைக்க வேண்டும். திருப்தியாக இருக்கும் ஒரு மனிதன் தன்னிடம் இருப்பதை பிறருக்கு சந்தோஷமாக கொடுப்பான். சந்தோஷம் இல்லை என்றால் தானம் குணம் வராது. சந்தோஷமாக நாம் எதையாவது செய்தால் அந்த வேலை சிறப்பாக வலிமையாக செய்ய முடியும். ஒரு இல்லத்தரசி சந்தோஷமாக சமையல் செய்தால் அந்த சமையல் அமிர்தமாக மாறும். வீட்டில் உள்ளவர் அந்த உணவை உண்ணும்போது அவர்கள் நன்றாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் சந்தோஷமாக இருப்பவர்களின் நடுவில் செல்லும் போது நமக்கு சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷமான அலைகள் ஒவ்வொரு மனிதனையும் பாசிட்டிவாக மிகவும் வலிமையாக ஆக்கும். நாம் சந்தோஷத்தை பலருக்கு பகிர வேண்டும். சுஷும்ன கிரியா யோகம் ஆத்ம பரிசோதனை முறை தவறாமல் செய்து வந்தால் சுகத்திற்கும் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் உள்ள வித்தியாசம் நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் கிரியா யோகத்தில் லயமாகும் போது ஆனந்தம் என்னும் நிலையை, ஆத்மானந்தம் என்னும் நிலையையும் நீங்கள் அடையலாம். இன்றையிலிருந்து நீங்கள் எல்லாருமே எந்த வகையான சூழ்நிலைகளிலும் சிரித்து கொண்டே சந்தோஷமாக இருப்பீர்கள் அல்லவா? மங்களம், நித்திய சுபமங்களம்.